Hello, welcome to U and I. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெய்லியும் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
எல்லாரும் நலம். ஸோ டைட்டில் வின் பண்ண பிறகு, வெளில வந்த பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கு?
அதுக்கெல்லாம் முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். எனக்காக நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் எனக்கு வெளியில இருக்கும்னு சொல்லிட்டு. உள்ள இருந்து நம்ம எல்லாருமே அந்த ஒரு க்ளோஸ்ட் என்விரான்மெண்ட்லயே இருந்தது. வெளியில வந்து பார்க்கும்போது பெருசா இன்னும் நான் எதையும் அப்டேட்ஸா தெரிஞ்சுக்கல. பட் then எங்க அப்பா அம்மா காட்டின விஷயங்கள் எல்லாமே பார்த்தேன். மேசிவ் ரெஸ்பான்ஸ் இருந்தது. அண்ட் உண்மையிலேயே ரொம்ப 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 நன்றி எனக்காக ஓட் பண்ண எல்லாருக்கும். ஏன்னா இத்தனை நாளா thank you note போடல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு வீட்டில் சொன்னாங்க. அதுக்கான காரணம் வந்து உங்ககிட்ட டைரக்டா வந்து இந்த மாதிரி என்னால் பேச முடியணும். ஒரு 4 லைன் டைப் பண்ணி அனுப்புறது I don't think it means a lot. So நேரடியாக வந்து உங்ககிட்ட நான் பேசணும்னு ஆசைப்பட்டதுனால தான் இத்தனை நாள் நான் உங்க யாருக்கும் thank you note போடல. Thank you very much for your love, your support. Thank you so much for accepting me. Thank you.
அந்த
Yes, இப்போ கேளுங்க.
டைட்டில் வின் பண்ணி வெளில வந்த பிறகு உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
ஆக்சுவலாக ஆனஸ்டாக சொல்லணும்னா நான் இன்னும் அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியில வரல. I'm kind of stuck. அந்த சூழ்நிலைக்கே நான் ரொம்ப பழகிட்டேன்னு நான் நினைக்கிறேன். அங்கே ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் ப்ரெஷர் கான்ஸ்டண்ட்டாக இருந்துகிட்டே இருந்தது. அந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் ப்ரெஷர் வந்து ரொம்ப நார்மலாக ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு ஒரு கட்டத்தில் எனக்கு. இப்போ என் மைண்டில் அது இல்லை, இது அப்நார்மலாக இருக்கு. ஸோ நானே எனக்குள்ள ஒரு பேட்டில் தான் இருக்கேன். Just trying to come out of Bigg Boss and அதோட அது எனக்கு என்னென்ன கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குன்றதை பார்க்க நானும் ஆவலாக இருக்கேன். பட் அதுக்கு முன்னாடி I need to be in a clear mind நான் நினச்சேன். அதனால I just took some time off. எங்கள் அப்பா அம்மாவோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். And yeah, actually it's good. ஆனால் வேற வேற உலகத்துல இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. அது வேற ஒரு உலகம், அந்த உலகத்துல இருந்து நம்ம இந்த உலகத்துக்கு வந்துட்டோன்ற மாதிரி தான் இருக்கு எனக்கு மைண்ட் செட் ரீதியா. கொஞ்சம் கொஞ்சமா வெளில வந்துருவேன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து வெளியில வந்துட்டு மக்களை பார்க்க ஆரம்பிப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
ஆஃப்டர் வின்னிங் பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலி சொல்லணும்னா கொஞ்சம் பயம் தான் அவங்களுக்கு. பயத்துல இருந்தாங்க. ஏன்னா தெரியல, வெளியில நிறைய விஷயங்கள் வேற மாதிரி எல்லாம் பேசினாங்க ஒரு சில பேர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலதான் என்ன ஆக்சுவலா வந்து ஆஃப்டர் பார்ட்டியில என்னை விடக்கூடாதுன்ற மைண்ட் செட்ல இருந்தாங்க. வேணாம், நீ இருக்காத அங்க, நீ வா, நம்ம போயிடலாம் வீட்டுக்கு. அதான் இன்னொன்னு என்னாலுமே ஆஃப்டர் பார்ட்டியில இருக்க முடியல. ஏன்னா டக்குன்னு ஆட்கள் அவ்வளோ பேரு, எல்லாரும் என்ன சொல்றது, பாட்டு சத்தம், எல்லாரும் என்கிட்ட வந்து பேசுறாங்க. ஆனா அதுக்கான அர்த்தம் எனக்கு புரியல, ஏன் என்ன, நானே ஒரு பெரிய கன்ஃபியூஷன்லயும் லோ மைண்ட் ஸ்டேட்லயும் இருந்தேன். ஸோ அதுல நான் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு எங்க அப்பா அம்மா வந்து பேசிக்கா சொன்னது, நீ எதையும் பார்க்கக்கூடாது, நாங்க என்ன காட்டுறோமோ அதை தான் நீ பார்க்கணும். ரீசன் என்னன்னா, உன்னை நாங்கள் இதுக்கு மேல கரெக்டான ஒரு வழியில உன்னை நாங்கள் கைட் பண்ணணும். ஸோ எல்லாத்தையும் பார்த்து உன் மைண்டை குழப்பிக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் என்ன காட்டுறோமோ அதை மட்டும் பார்த்து உன் மைண்டை கிளியரா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. And they are very happy.
சூப்பர். கமெண்ட்ல உங்களுக்கு ஃபுல்லாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க.
Thank you so much. வாழ்த்துக்கள் தெரிவிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட பெரிய thanks. Thank you.
So BP வீட்டில் யார் உண்மையாக இருந்தாங்க, யார் பொய்யா இருந்தாங்க?
Bigg Boss வீட்டில் ஆக்சுவலி சொல்லணும்னா 100 நாள், 106 நாள், 106 நாளும் பொய்யா இருக்கிற மாதிரியான ஆட்கள் அங்க கிடையாது. Because யாருமே அவ்வளோ அப்படிலாம் நடிக்கிற தெரிஞ்ச ஆளா இருந்தா இந்த டைமுக்கு வந்து ஆஸ்காருக்கு தான் நாமினேட் ஆயிருக்கணும். ஸோ எல்லாருமே உண்மையா தான் இருந்தாங்க. They were all very focused on their game. நாம எப்படி இந்த கேமை விளையாட போறோம், ஒரு கேம்னா அந்த கேம் அணுகிறதுக்கு பலவிதமான வழிகள் இருக்கு இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதத்தை கையாண்டாங்க. ஸோ எல்லாருமே மேக்சிமம் உண்மையா தான் இருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
யார் ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஸ்ட்ராங்கான கண்டெஸ்டன்ட்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆப்வியஸ்லி it's Pradeep bro. ஏன்னா நான் உள்ள போனப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்து இன்டிமிடேட் ஆன ஒரு ஆளே அவரு தான். ஏன்னா அவர்கிட்ட பேசினா டக்குன்னு அம்பு மாதிரி நமக்கு ஒரு ஆன்சர் வரும், சச்சக் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து there was a good bond that got created. எனக்கு சுடிதார்லாம் ஸ்டீம்லாம் பண்ணி கொடுத்தாரு ஒரு 2-3 நாள். இதை நான் மறக்கவே மாட்டேன் ப்ரோ அப்படின்னு நான் சொல்லிட்டே இருந்தேன். ஸோ I think அவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா திடீர்னு அவர் உட்காந்து யோசிப்பாரு, என்ன ஸ்ட்ராட்டஜி போடலாம், எப்படி இது பண்ணலாம், என்கிட்ட சொல்லிட்டு வேற இருந்தாரு. பாரு அடுத்த வாரம் என்ன ஸ்ட்ராட்டஜினா உன்னை வந்து அனுப்பி எல்லாரோடையும் பழக விட்டு ஒவ்வொருத்தரையா நான் வந்து எலிமினேட் பண்ண போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு அவரு. So I think Pradeep bro. Second ஹாஃப்ல I would say Maya. Maya is a very strong contestant. அவங்களோட மைண்டை டீகோட் பண்ணவே முடியாது. அவங்க ஒரு she's a mystery.
Super. உங்கள் favourite contestant?
Favourite contestant obviously நம்ம உள்ள ஒரு இடத்துக்கு போறோம். நான் 30 டேஸ் ஆடியன்ஸா வாட்ச் பண்ணிட்டு போயிருக்கேன். ஆடியன்ஸா நான் பார்க்கும்போது எனக்கு அந்த இடத்துல பரவாயில்லப்பா நல்லா ப்ளே பண்றாருன்னு தோணுது பிரதீப் ப்ரோ தான். So he is my favourite contestant. அவங்க இல்லாம எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்ச ஒரு கேம் பிளே வந்து தினேஷ் ப்ரோடுது. ஏன்னா அவர்கிட்ட நீங்க என்ன பேசினாலும் அதுக்கு ஒரு பதிலடி கிடைக்கும். திரும்பவும் அவர் ஒரு ரிட்டர்னுக்கு ஒரு விஷயம் சொல்லுவாரு. And at the same time அவர் யோசிக்கிற அனாலிசிஸ் வந்து that shows how much knowledgeable he is. அவர்கிட்ட ஆக்சுவலி அதுதான் அந்த ஒரு டாஸ்க் ஒன்று வந்தது, டைம் கால்குலேட் பண்ற டாஸ்க். அவர் அந்த டைம்ல உட்காந்து அவர் ஒரு கிளாக் ரெடி பண்ண ட்ரை பண்ணாரு. அது மூலியமா எனக்கு தெரிஞ்சது வந்து I think is a very knowledgeable person. அவருக்கு நிறைய கேம் இதெல்லாத்தையும் தாண்டி நார்மல் ஜென்ரல் நாலேஜாவே he is a very knowledgeable person. அந்த ஒரு காரணத்துக்காக I would say Dinesh bro also.
Super.
Sorry.
Oh, Bigg Boss வீட்டில் நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்?
பிக் பாஸ் வீட்டில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்னா, ஆக்சுவலி அந்த வீடு வந்து ஒரு செம்ம செம்ம விஷயம் என்னன்னா, ஒரு 15-20 வருஷத்துல என் லைஃப்ல நான் அடிபட்டு கத்துக்க வேண்டிய நிறைய விஷயங்களை அடிச்சு ஒரு 100 நாள்ல சொல்லி கொடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ நான் வெளியில போறப்போ, வெளியில ஐ மீன் வெளில இருந்து உள்ள போறப்போ நான் ரொம்ப ஒரு துரு துரு துருவான ஒரு ஹைப்பர் ஆக்டிவ், என்னோட மைண்ட் செட்டே இப்படி வேவ் வேவா தான் இருக்கும். வேவரிங் மைண்டோட இப்படி போனேன்னா வெளில வரும்போது ஒரு காமான ஒரு மைண்ட் செட்ல ஒரு ஃபோக்கஸ்டான ஒரு நிலையில வந்தேன் நான். அதுக்கான காரணம் it's because I was kept under those circumstances, அன்கம்ஃபர்டபுளான situations. இதில் நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும், இத்தனை டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்ஸ் இருக்கிற பீப்புள் இருப்பாங்க. நாளைக்கு இவங்களெல்லாம் நான் இந்த பீப்புளை சொல்லலை, பேசிக்காக நான் இன்னும் நிறைய பேரோட ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ அவங்க எல்லாரையும் நான் எப்படி பார்க்கணும், அவங்க கூட எப்படி பழகணும், ஆக்சுவலி சொல்லணும்னா நல்லா சோஷியலைஸ் ஆகிறதுக்கு கற்றுக்கிட்டேன்னு நான் நினைக்கிறேன். I think இது எனக்கு வெளியில நிறைய ஹெல்ப் பண்ணும். அண்ட் அட் the same time மனசுல என்ன படுதோ அதை நம்ம பேசினா அதுக்கான பிரதிபலனை நாம அனுபவிப்போம். அது நமக்கு கண்டிப்பா கிடைக்கும்ன்ற விஷயம் எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதான்.
சூப்பர். பிக் பாஸ் வீட்டில் இப்போ நீங்கள் மிஸ் பண்ணுற ஒரு விஷயம்னா அது என்னவா இருக்கும்?
அந்த வீட்டே மிஸ் பண்றேங்க. ஆக்சுவலா நான் தான் சொன்னேன்ல, நான் இன்னும் அந்த மைண்ட் செட்ல இருந்தே வெளில வரல. எனக்கு லிட்ரலி பிக் பாஸ் குரல்லாம் க்ளோஸ் டு my heart. ஏன்னா அவர் என்னை அவ்வளோ மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. பார்த்துருப்பீங்க ஆப்வியஸ்லி. அவர் பேசின ஒரு ஒரு வார்த்தையும் எனக்கு உள்ளுக்குள்ள போய் it created an impact, it made me do something there. அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூம் போறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருப்பேன், கன்ஃபெஷன் ரூம் வெளில வந்துட்டு ஒரு மாதிரி ஹாப்பியா ஜாலியா இருப்பேன். ஸோ அவரோட வாய்ஸ், அவர் கொடுக்குற கலாய், அந்த வீடு, அந்த டைமிங், அந்த பீப்புள், ஆக்சுவலி சொல்லணும் ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் அந்த பீப்புள் அவங்க எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்றேன் இந்த டைம்ல. ஏன்னா அதுதான், அதனாலதான் நான் இன்னும் அந்த பிக் பாஸ் மைண்ட் செட்லயே இருக்கேன். அதுல இருந்து வெளில வர முடியல. Because எனக்கு அந்த இடம் I started to feel like it's mine. அதான் என் வீடு, இதுதான் என் ஆட்கள், அப்படி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சு ஒரு கட்டத்துல. ஸோ அதனால தான் it's taking a little time for me to come out of it.
எபிசோட்ஸ்லாம் பார்த்தீங்களா?
பார்க்கல. அதான் சொன்னேன்ல, mom and dad didn't want me to see the episodes. அவங்க சொன்னது, நாங்கள் ஒரு சில விஷயம் காட்டுவோம், அந்த விஷயங்களை மட்டும் பாரு, அந்த விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் தான், நீ இதுக்கு மேலே பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்ல இருக்கணும், அப்படி இருந்தாதான் நீ அடுத்தடுத்து உன் கெரியரை செட் பண்ண முடியும்னு எங்க அப்பா வந்து ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. I'm just following that.
ஒருத்தன் கேட்டிருக்காங்க, தலைவி சிங்க சாங்.
ஆக்சுவலி அது வெளில வராம இருந்ததுக்கு ஒரு உடல்நிலையும் ஒரு பெரிய காரணம். சுத்தமா உடம்பு சரியில்லை, அந்த தொண்டையும் இல்லை. But then I try. என்ன பாட்டு பாடுறது தெரியலையே, ட்ரை பண்றேன். சிறகுகள் வீசி சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன், ஆசைகள் எல்லாம் எனக்கென கொண்டு, மீசைகள் எல்லாம் கனவுகள் கண்டு, பொறுப்பினை தேடி பயணங்கள் இன்று, செருப்புகளே என் சிறகுகள் என்று போகிறேன், நான் போகிறேன்.
வா வா வா.
Thank you.
வெளியே வந்த பிறகு கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேசுனீங்களா?
ஆக்சுவலா வந்து நான் எனக்கு கால் பண்ணவங்க எல்லார்ட்டையும் நான் பேசினேன். யார் யாரெல்லாம் என்ன கான்டாக்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்களோ அவங்கள்ட்ட நான் பேசினேன். கண்டிப்பா அதுல ஒரு சில பேர் என்ன சொல்றது, டீம் பி இருந்தாங்க. ஒரு சில பேர் கால் பண்ணல, ஒரு சில பேர் டெக்ஸ்ட் பண்ணாங்க. Whoever is trying to talk to me, I'm talking to them.
Super. உங்களோட favourite hero?
Superstar Rajinikanth sir.
So இந்த வீட்டிலேருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நீங்கள் கண்டினியூ பண்ணணும்னா அது யாராக இருக்கும்?
இந்த வீட்ல இருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணணும்னா நான் வந்து பிக் பாஸ் வாய்ஸ் தான் சொல்வேன் ஆக்சுவலி. ஏன்னா அவரோட வாய்ஸ் வந்து அது ஒரு வேற லெவல் பாண்டிங் இருக்கு என்னோட ஹார்ட்டுக்கும் அவரோட வாய்ஸ்க்கும். சம்திங் அந்த வாய்ஸ்ல இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் என்னை வந்து ஊக்கப்படுத்திட்டே இருக்கு. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஃபீலிங் லோ, பிக் பாஸோட வாய்ஸ், அவர் என்கிட்ட பேசின விஷயங்கள் இது எல்லாத்தையும் நான் திரும்ப போட்டு பார்த்தேன்னா நான் திரும்ப ஓகே ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. I think I would want to continue my friendship with Bigg Boss. <laughs> But yeah, everybody யாரெல்லாம் என்கிட்ட பேசுறாங்களோ அவங்க கிட்டலாம் நான் பேசலாம்னு இருக்கேன். That's it.
Super. So உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட் இல்லை அடுத்த பிளான்?
முதல்ல வீட்டை விட்டு வெளியே இன்னைக்கு தான் வந்திருக்கேன். <laughs> இதுக்கப்புறமா தான் I need. But obviously மக்களை என்டர்டெயின் பண்ணணும். இதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. இதுக்கு மேல அந்த பொறுப்பை கரெக்டாக நான் அந்த விஷயத்தை யூட்டிலைஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அந்த பொறுப்புக்கு தகுந்த ஒரு ஆளா நான் நடந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்டேட்ஸ் வரும்னு நினைக்கிறேன் இதுக்கப்புறம்.
ஸோ ஸ்டேஜில் வந்து டைட்டில் வின்னர் அனௌன்ஸ் பண்ணும்போது கமல் சார் கை தூக்கும்போது இறக்கும்போது தூக்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்தது அந்த டைமில்?
ஆங்ஸைட்டி தான், பட பட படப்படன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அது முன்னாடியே போயிடுவேன்ற மைண்ட் செட்ல தான் இருந்தேன் நான். அவ்வளோ தூரம் வருவேன்னு எனக்கு நினைக்கவே இல்லை. அவ்வளோ தூரம் வந்துட்டு ட்ராஃபிக் இவ்வளோ கிட்டக்க இருக்கும்போது ஆப்வியஸா யாரா இருந்தாலுமே அந்த ஒரு ஃபீல் வரும். அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு. என்னன்னா நான் வின் பண்ணலன்னா கூட பிரச்சனை இல்லைங்க, நீங்க வின்னர் யாருன்னு மட்டும் சொல்றீங்க அது போதும். எனக்கு இந்த டென்ஷன் என்னால ஹேண்டில் பண்ண முடியலன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா கமல் சார் அந்த டைம்ல நிறைய கிமிக் பண்ணாரு, எங்க சொல்ல மாட்டாங்கங்க அப்படி உள்ளெல்லாம் போகும்போது சார் எங்க சார் போறீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. But actually I am really happy. ஏன்னா தமிழ் சினிமாவோட ஓஜி அவரு. ஆக்சுவலா அவருக்கு அவர் தான் என்சைக்ளோபீடியா. அவரு என் பேர் அவர் வாயால சொல்லி அவரு எனக்கு நிறைய விஷயங்கள் அட்வைஸ் பண்ணி அந்த விஷயங்களை நான் வீக்கெண்ட்ல கேட்டு அது மூலியமா நானே என்ன நிறைய விதங்கள்ல என்ன மோல்ட் பண்ணிக்கிறதுக்கு அவர் ஒரு பெரிய காரணம். So forever grateful to Kamal sir. Thank you.
ஸோ மக்களுக்காக என்ன சொல்கிறது விரும்புறீங்க?
மக்கள் எனக்காக நீங்க இவ்வளோ தூரம் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு குடும்பத்துல எங்கேயோ வளர்ந்த ஒரு பொண்ணு, எனக்கு என்ன பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் நான் ஷோக்கு வந்தேன். ஏன்னா எனக்கு தெரியும், நான் கொஞ்சம் எல்லா விதங்கள்லயுமே வித்தியாசமா தான் நான் யோசிப்பேன். ரொம்ப மத்தவங்களோட நடவடிக்கையும் என் நடவடிக்கையும் வித்தியாசமா தான் இருந்திருக்கு சின்ன வயசுல இருந்து. ஒரு வேளை என்ன எல்லாரும் பிடிக்காதுன்னு சொன்ன மாதிரி பிடிக்காதுன்னு சொல்லிருவாங்களோ அப்படின்னு ஒரு தாட் இருந்தது. ஆனா அப்படி இல்லை. மக்கள் எல்லாரும் எனக்கு உங்களுடைய அன்பை வாரி வழங்குறீங்க. அது எனக்கு ஆக்சுவலி சொல்லணும்னா கனவு நிஜமான மாதிரி இருக்கு. எனக்கே தெரியாம என்ன அறியாம நான் கண்ட ஒரு கனவு இன்னைக்கு நிஜமா என் கண்ணு முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு. இத்தனை பேர், இத்தனை ஓட்டு, ஐயோ சீரியஸ்லி ட்ரீம் கம் ட்ரூங்க. Thank you very much. உங்க எல்லாருக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். உண்மையிலேயே ஓட் பண்ண ஈச் அண்ட் எவ்ரிபடி நான் உங்களுக்கெல்லாம் பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். அதை எப்படி செலுத்த முடியும், திரும்ப செலுத்த முடியும்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா உங்க எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணிட்டே இருக்கணும். அந்த வகையில நான் வந்து நான் ஒர்க் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். சரிப்பா, Archana அப்படின்ற ஒரு பொண்ணு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் பண்றாங்க, நல்ல ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க, பார்க்கும்போது நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க எனக்கு இந்த இடத்த கொடுத்ததுக்கு ஃபீல் பண்ணாத அளவுக்கு நான் நடந்துப்பேன் நான் நினைக்கிறேன். And I want to entertain you guys. அதுக்கான விஷயங்கள்ல நான் இதுக்கு மேல கான்சென்ட்ரேட் பண்ணலான் இருக்கேன். Thank you very much for your love and support, and it really means a lot. வார்த்தைகளே இல்லை சொல்றதுக்கு. Thank you, thank you so much.
வாழ்த்துக்கள் அண்ட் நன்றி.
Thank you.